அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்லாஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பரந்த இந்த உலகத்தை படைத்து அதில் ஏராளமான உயிரினங்களை படைத்திருக்கின்றான். அத்தகைய உயிரினங்களிலேயே மிகச்சிறந்த உயர்ந்த அறிவு பெற்ற திகழக்கூடிய படைப்பாக மனிதனை ஒன்றாக படைத்திருக்கின்றான். சிறந்த படைப்புகளாக திகழக்கூடிய நம்மை நிரந்தரமாகவே இந்த உலகத்தில் விட்டுவிடாமல் ஒவ்வொரு மனிதருக்கும் குறிப்பிட்ட கால அவகாசத்தை வழங்கி இந்த உலக வாழ்க்கையை எவ்வாறு தேர்ந்தெடுக்கிறார்கள் என்ற ஒரு சோதனையை ஏற்படுத்தி அதன் மூலமாக நாளை மறுமையில் சொர்க்கத்தையோ நரகத்தையோ அவர்கள் பெற வேண்டும் என்பதற்காக இந்த உலக வாழ்க்கை நமக்கு தந்திருக்கின்றான். இத்தகைய உலக வாழ்க்கை நாம் நிரந்தரமாகவே இந்த உலகத்தில் இருக்க மாட்டோம் என்ற உறுதியோடு நம்முடைய உள்ளங்கள் நமக்கு தீர்ப்பளிக்கிறது. அல்லாஹ்வை நாம் சந்திக்கின்றோம் என்று நம்புகிறோம். நாளை மறுமையை அந்த மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய முன்னிலையில் நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்படுவோம் என்ற நம்பிக்கையை இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டுமோ அப்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைக்கிறார்களா என்றால் மறுமையுடைய லட்சியத்தை விட உலக வாழ்க்கையுடைய லட்சியம்தான் தன்னை மேலோங்கி செல்கிறது என்பதனை பரவலாக நாம் பழகக்கூடிய முஸ்லிம்களாக பேர் தாங்கிகளாக இருக்கக்கூடியவர்களிடத்தில் செய்யக்கூடிய செயல்பாடுகளை வைத்து நம்மால் அறிய முடிகிறது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் கோடான கோடி முஸ்லிம்களை, கோடான கோட உயிரினங்களை வாழ்ந்து படைக்கப்பட்டிருந்தாலும் அது மிகச்சிறந்த படைப்புகளாக திகழ வேண்டும் என்பதற்காக மனிதனை படைத்திருந்தாலும் அதில் ஏராளமான மனிதர்களை நேர்வழி பெறவில்லை. குறிப்பிட்ட ஆட்களை இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கின்றான். இறை நம்பிக்கையாளர்களாக இருக்க வேண்டும், இவர்கள் நாளை மறுமையில் சுவனத்தை அடைய வேண்டும், இந்த உலக வாழ்க்கை சரியானதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் முஸ்லிம்களாகவே வாழ வைத்திருக்கின்றார் என்றால் அல்லாஹ்விற்கு நாம் அதிகமாக புகழ வேண்டும். எத்தனையோ பேர் அறிவாளிகளாக இருக்கிறார்கள், பட்டதாரிகளாக இருக்கிறார்கள், உயர்ந்த படிப்புகளை படித்து சிந்தனைகளை அதிகமாக செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வழங்காத இந்த இஸ்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அல்லாஹ்விற்கு அதிகமாக நாம் புகழ வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கொள்கையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த உலகம் என்பது ஒரு சிறைச்சாலை தான். இந்த உலகத்தில் சில கட்டுப்பாடுகளை அவர்கள் இருந்தால் நாளை மறுமையிலே இவருக்கு விசாலமான அந்த சொர்க்கத்தில் இன்பத்தை அடைய வேண்டும் என்பதற்காக இறைவன் நமக்கு இத்தகைய ஒரு வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கின்றான். ஆனால் இந்த கொள்கையை இஸ்லாத்தில் இல்லாதவர்களாக திகழக்கூடியவர்களுக்கு இது ஒரு சொர்க்கமாகவே அமைந்திருக்கிறது. எண்ணற்ற இன்பத்தையும் அடைகிறார்கள். ஆனால் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் அப்படி அடைய முடியாது. ஏனென்றால் ஒரு தகுதிகளை முஸ்லிம்களுக்கும் ஒரு தகுதிகளை இறைவன் நமக்கு ஒரு பட்டத்தை, ஒரு பெயரை சூட்டுகின்றான். இறை நம்பிக்கையாளர்கள். ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அல்லாஹ்வை நம்பு விதத்தில் நம்ப வேண்டும், அல்லாஹ்வை பயந்து நடக்க வேண்டும். இந்த உலகத்தில் நன்மை தீமை எந்த ஒரு நிகழ்வுகளை ஏற்பட்டாலும் கூட அது அல்லாஹ்வினுடைய புறத்திலும் தான் ஏற்படுகிறது என்ற அந்த நம்பிக்கை ஆழமாக நாம் நம்ப வேண்டும். இறை நம்பிக்கையாளர்கள் தன்னை பெயர் சூட்டிக் கொள்வார்கள். யாரெல்லாம் தன்னுடைய இறை நம்பிக்கை என்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார்களோ அவர்கள் தன்னுடைய உள்ளத்தில் இந்த செயல்பாடுகள், இந்த சிந்தனைகள், இத்தகைய நம்முடைய செயல்பாடுகள் இருக்கிறதா என்று நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கொள்கை சத்தியம் என்பதற்காக அல்லாஹ்வே இந்த மார்க்கத்தின் பக்கம் அழைக்கிறான். உது தாருஸ்ஸலாம், அமைதி என்ற மார்க்கத்தின் பக்கம், வீட்டின் பக்கம் நீங்கள் வந்துவிடுங்கள், நுழையுங்கள் என்று அல்லாஹ் கூப்பிடுகின்றான். இந்த கொள்கை அவனுக்குரியது, அவன்தான் முதலிலே இந்த கொள்கையில நீங்கள் நுழைய வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறான். அது பிறகு ஏனைய நபிமார்களை தேர்ந்தெடுத்து இந்த கொள்கையின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும் என்ற பணியை சுமத்துகின்றான். அந்த பணி நபிமார்களும் செய்தார்கள். இந்த மகத்தான பணியை உலகம் அழியும் வரை ஒவ்வொரு முஸ்லிம்களும் செய்ய வேண்டும் என்ற இந்த செயல்பாடுகள் யாரிடத்தில் இருக்கிறது? மிக முக்கியமான ஒரு பண்பாகவே இது நமக்கு அல்லாஹ் சுமத்துகின்றான். நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய மனிதர்களாக, இறை நம்பிக்கையாளர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றானே. நான் இறை நம்பிக்கையாளர் என்றால் என்னால் முடிந்த அளவிற்கு நன்மைகளை சொல்ல வேண்டும், தீமைகளை தடுக்க வேண்டும். அது யாரு செய்தாலும், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளை, என்னுடைய சமுதாயத்தார், என் ஊர்வாசிகள், என்னுடைய சொந்த பந்தங்கள், யாராக இருந்தாலும் சரி, அந்த தீமையை தடுக்க வேண்டும். அவர்கள் நன்மை செய்யாதவர்களாக இருந்தால் அவர்கள் அந்த நன்மையுடைய விஷயத்தை எடுத்து சொல்லி அந்த நன்மையுடைய ஆர்வத்தை காட்டி அந்த செயல்பாடுகளை செய்வதற்கு நாம் தூண்ட வேண்டும். இது மகத்தான பணி என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடை பெறக்கூடிய ஹஜ்ஜில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் இடத்துல ஒரு ரத்தின சுருக்கமாக சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து ஏதேனும் ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தால் அது பிறருக்கு எடுத்துரைக்க வேண்டும், அது உங்களோடு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள். சொல்லிட்டு சொல்றார்கள், ருப்ப முபல்லகின் அவ்வாமின் சாமீன், நீங்கள் கேட்டு நடப்பதை விட யார் இதை சரியான முறையில் சவியேற்கிறார்களோ அவர் உங்களை விட நன்கான முறையில் புரிந்து கொள்வார்கள் என்று சொன்னார்கள். இதே சத்திய கொள்கையில நாம் ஆரம்ப காலகட்டத்தை நினைத்து பாருங்கள். ஒரு கட்டத்தில் தர்காக்களை அதுதான் நம்முடைய வாழ்க்கை என்று நம்பி இருந்தோம். அவுலியாக்கள் இடத்தில் தான் நாம் கேட்க வேண்டும், அவர்தான் நமக்கு சிபாரிசு செய்வார்கள் என்றெல்லாம் நம்பி இருந்தோம். ஒரு நமக்கு தெளிவான அறிவு வருகின்ற நேரத்தில், சான்றுகள் வருகின்ற நேரத்தில், இது மார்க்கத்துக்கு முரணானது, அல்லாஹ் கோபப்பட்ட காரியம், இதுல இருந்தால் நரகத்தில் அதுல பாதாளத்தில் நாம் தள்ளப்படுவோம் என்ற ஒரு உணர்வு ஏற்பட்ட காரணத்தினால் மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லி, இதுதான் சத்தியம், இதுதான் கொள்கை, இதுதான் இறைவன் விரும்புகிறான், இப்பேற்பட்ட மார்க்கம் தான் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, ஆனால் இந்த மார்க்கத்துக்கு முரணான காரியம் நாம் செய்கின்றோம் என்ற அந்த உணர்வுகளை எடுத்து சொல்லி இந்த கொள்கையின் பக்கம் மக்களை அழைத்தோமே. இந்த அழைப்புகள் நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கை என்னுடைய சொந்த பந்தங்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறதா? இந்த பணி மகத்தான பணி, இந்த பண்பு நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்றால் யாரெல்லாம் நாம் செய்ய வேண்டும்? நாம் எல்லாம் பார்க்கிறோம், ஒரு படித்த பட்டதாரிகளாகத்தான், ஒரு 7 வருடம் படித்தவர் தான் எடுத்து சொல்ல வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். அப்படி சொல்லவில்லையே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகுதிகளை சொல்லவில்லையே. மான்ரா மின்கும் முன்கரன் பல் யுகையிர் பியதிஹி, உங்களிலே ஒரு தீமை பார்க்கின்ற நேரத்தில் கையால் தடுங்கள் என்று சொல்றாங்க. இதை படித்தவர்கள் சொல்லவில்லை, குரானை நன்கு மனனம் செய்தவர்கள் செய்ய வேண்டும் சொல்லவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற அந்த வார்த்தை என்ன? உங்களில் ஒருவர் தீமையை பார்க்கின்ற நேரத்தில் உங்களால் கையால் முடிந்தால் தடுங்க. பல் யுகையிர் பேதிஹி, அப்படி உங்களால் கையால் தடுக்கவில்லையா, ஃபபிலிசானிஹி, நாவினால் சொல்லுங்கள். அதிகாரத்தை காட்ட முடியாது, நாவினால் எடுத்து சொல்லுங்கள், திருப்பி திருப்பி சொல்லுங்கள். அந்த செய்திகளை உள்வாங்கி சரியான மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கிடைக்குமே. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாவினால் சொல்லுன்னு சொன்னாங்க. இல்லம் யஸ்தத்தி, அதற்கும் சக்தி பெறவில்லை என்றால் ஃபபி கல்பிஹி, நீங்கள் மனதால் வெறுத்து ஒதுக்குங்கள். ஸாலிக அஸஃபுல் ஈமான், ஈமானில் படித்தரத்த பலவீனம் தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். யாருக்கு சொல்கிறார்கள்? இறை நம்பிக்கையாளர்கள் இதை செய்கின்ற நேரத்தில், தன்னால் இயலாத கட்டம் வருகின்ற நேரத்தில் உன்னிடத்தில் ஈமான் பலவீனம் தான் இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்பேற்பட்ட பண்பை எத்தனை பேர் நாம் இதை செய்கின்றோம்? இந்த கொள்கைகளை நாம் ஏற்ற கொள்கைகளை அல்லாஹ்விடத்தில் சரியான முறையில் அந்த கூலிகளை பெற வேண்டும் என்றால் என்னுடைய மனைவி, என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய ஊர்வாசிகள், என்னுடைய நண்பர்கள் அனைவருமே இந்த கொள்கையின்பால் வர வேண்டும் என்றால் இந்த கொள்கைகளை நாம் எடுத்துரைக்க வேண்டும். இது நம்மால் மட்டும் வைத்துவிடக் கூடாது. இதுதான் கொள்கை என்று நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த பண்புகள் இருக்கக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய ஒரு பண்பாக பொறுமை என்ற அந்த குணாதிசயம் நம்மிடத்தில் நாம் கவனிக்க வேண்டும். கொள்கையை ஏற்றுக்கிட்டோம், அல்லாஹ்வை ஏற்றுக்கிட்டோம், மறுமை நாளை ஏற்றுக்கிறோம் என்று இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சில நேரத்தில் ஷைத்தான் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலை, ஒரு சிந்தனைகளை ஊட்டுவான், ஆத்திரத்தை ஏற்படுத்த மாறி வரும். அதனால் கடுமையான முறையில் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக மார்க்கம் நமக்கு சொல்கிறது, நீ இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் பொறுமை முக்கியம் என்று சொல்கிறது. எத்தனையோ கொள்கைவாதிகள், கொள்கைகளை ஊன்றியவர்களும் கூட இதுல பொறுமைகளை இழக்கக்கூடியவர் நாம் பார்க்கிறோம். எத்தனையோ விஷயங்கள்ல தனக்கு வருகின்ற நேரத்தில் அந்த பொறுமைகளை இழக்கக்கூடியவர்களை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் அந்த பொறுமைகளை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்பிரு வஸாபிரு. உங்களிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பண்புகளாக திகழக்கூடிய அந்த பொறுமை என்ற பண்பு உங்களிடத்தில் வளர்த்துக் கொள்ள வேண்டும். பொறுமையாளர்களாக இருக்கக்கூடிய அவரிடத்தில் நீங்கள் சேர்ந்து இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறார் என்றால், இந்த பொறுமைதான் நமக்கு இந்த உலகத்தில் நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியது. இந்த பொறுமைகளை இழந்து விட்டோம் என்றால், நம்ம கோபம் நமக்கு அதிகமாக வந்துவிட்டது என்றால், கடைசியாக பார்த்தால் நன்மைகளை அழிக்கக்கூடியதாகவே இருந்துவிடும். கவனிக்க வேண்டியது என்ன? பொறுமை என்ற விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். என்னுடைய நன்மை நாசமாக்கக்கூடிய இந்த கோபத்துடைய காரணத்தினால் அப்படி போய்விடும் என்றால் ஒரு காலமும் அதற்கு வழிவகுத்து கூடாது.
நமக்கு வருகின்ற நேரத்தில் நமக்கு மார்க்கம் எப்படி சொல்லித்தரப்பட்டிருக்கிறதோ அப்படி கையாள வேண்டும். இந்த கொள்கையை எடுத்து சொல்கின்ற நேரத்தில் ஏராளமான விதத்தில் உங்களுக்கு எதிர்ப்புகள் வரலாம். உங்களிடத்தில் கடினமாக நடந்து கொள்வார்கள், உங்களுக்கு எதிராக பல சூழ்ச்சிகள் செய்வார்கள். எந்த விதத்தில் இருந்தாலும் கூட நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னமா யுவஃபுஸ் சாபிரூன, யார் இதுல இந்த உலகத்தில் வாழ்கிற நேரத்தில் பொறுமைகளை அதிகமாக கடைபிடிக்கிறார்களோ அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், அவர்களுக்கு கேள்வி கணக்கில் இல்லாமல் கூலிகளை வழங்கப்படும். இதை கவனிக்க வேண்டும். எந்த அளவுக்கு கூலிகள் அல்லாஹ் தருகின்றான் என்றால், கணக்கில்லாமலே கூலிகளை வழங்குகின்றான் என்றால் எதனால் தருகிறான்? நம்ம கோபமுட்ட செயல்களாக செய்தாலும் பரவாயில்லை, நமக்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்தாலும் பரவாயில்லை, நாம் எந்த விதத்திலும் பொறுமைகளை இழந்துவிடக் கூடாது. அல்லாஹிற்காகவே பொறுமைகளாக இந்த உலகத்தில் வாழ்வும் என்றால் கணக்கில்லாமலே உங்களுக்கு கூலிகளை தருகின்றான் என்றால் அந்த பொறுமைகளை நாம் கடைபிடிக்கணும். எத்தனையோ பேர் நம்ம பார்க்கிறோம், ரொம்ப அறிவாளிகளாக இருப்பார்கள். ஒரு சின்ன குழந்தைகளாக இருந்து ஒரு வயோதிகளாக இருக்கக்கூடியவர்களும் கூட கோபத்தில் உச்சகட்டமாக இருக்கிறது. பிற மதத்தவர்களுக்கு அந்த கோட்பாடுகள் சொல்லாமல் இருந்தாலும் கூட நாம் கொள்கையுடையவர்கள், தௌஹீத்வாதிகளாக இருந்தாலும் சரி, இறையச்சமுடையவர்களாக இருந்தாலும் சரி, சொல்லக்கூடிய உபதேசம் என்ன? கோபம் என்ற அந்த சிந்தனை வரக்கூடாது, பொறுமைகளை இருக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்படக்கூடிய இந்த பொறுமைகளை இழந்துவிடக் கூடாது என்று நமக்கு மார்க்கம் சொல்லி தரப்படுகிறது. அதே மாதிரி சொல்கின்ற நேரத்தில் வலம் சபர வகஃபர இன்ன தாலிக லமின் அஸ்மில் உமூர், நீங்கள் பொறுமை மேற்கொண்டால் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு மிக பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, கூலிகளை மகத்தான கூலிகளை வழங்கப்படுகிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இது நாம் கவனிக்க வேண்டிய என்ன? எதனால் நமக்கு நன்மைகளை இழந்து விடுமோ அதை இழக்காமல் இருப்பதற்கு உறுதுணையாக இருக்கிறது பொறுமையாகும். இந்த பொறுமையில அதிகமாக கவனம் மேற்கொள்ள வேண்டும் என்று ரசூலுல்லாஹி அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு அதிகமாக சொன்னார்கள். எந்த அளவுக்கு சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் சில நேரங்களில் சோதனையும் கொடுப்பான். இந்த கொள்கைகளை எப்படி நீடித்திருப்பான் என்பதற்காக எதிரிகளை வைத்து உங்களை சோதிப்பான். சூழ்ச்சி செய்கின்ற நேரத்தில் இவனை தடுத்து நிற்பதற்கான எண்ணற்ற வழிகள் இருக்கிறதோ அத்தனையும் செஞ்சிருப்பான். அதில் தளர்ந்து விடுகிறானா, இந்த கொள்கையில் அவர் பின்வாங்கி சென்று விடுகிறானா, அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறானா என்பதெல்லாம் அல்லாஹ் சோதிப்பான். எப்படி சோதிப்பான்? பல கட்டங்களை அல்லாஹ் சோதிப்பான். விளைச்சல்களை கொடுத்து சோதிப்பான், பொருளாதாரத்தை கொடுத்து சோதிப்பான், உயிர்களை எடுத்து சோதிப்பான். எண்ணற்ற விதத்தில் நீங்கள் உங்களுக்கு கவலை ஏற்படுகிறதோ அப்படியெல்லாம் ஏற்படுத்தி சோதிப்பான். அப்படி சோதனை வருகின்ற இடத்துல பொறுமைதான் நீங்கள் கவனிக்க வேண்டும் என்ற அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு சொல்றாங்க? தோழர் இடத்துல சொல்றாங்க, இதற்கு தலைத்து அபுதி இறைவன் தன்னுடைய அடியாரிடத்துல பி ஹபீபத்தைஹி, விருப்பமான இரண்டு கண்களையும் கொண்டு சோதித்தாலும் சரி, ஒரு இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கின்றான், இந்த உலகத்தில் வாழ்ந்த அல்லாஹ்வையே சார்ந்திருக்கிறான் என்றால் அவனுடைய கண்களை இரண்டையும் பறித்து சோதித்து பார்ப்பான். அவன் எப்படி நடந்து கொள்கிறான், அவனுடைய நாவினால் எப்படி சொற்கள் வருகிறது, அவனுடைய சொற்கள் எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்று பார்க்கின்ற நேரத்தில் அல்லாஹ் அந்த பொறுமைக்காக தரக்கூடிய பொறுமைக்காக தருகின்றான். ஃபசபரா அவ்வல்துஹு மின்ஹல் ஜன்னா, இந்த இரண்டு கண்ணுக்கு பகரமாக இறைவன் சொர்க்கத்தை தருகின்றான். இந்த உலகத்தில் என்னுடைய கண் பார்வை இல்லாமல் போகலாம், இந்த உலகத்தில் கண்ணை பறித்து இருந்தாலும் சரி, என்னுடைய பார்வை போனாலும் சரி, இறைவனுக்காக நான் பொறுமை மேற்கொள்றேன். கொஞ்ச காலம் கஷ்டப்படுவேன், தடுமாற்றம் ஏற்படும், சில நேரம் என்ன இருக்குது என்னால் தெரியாமல் போகலாம், குழிக்குள்ள விழக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம், தடுமாற்றம் வருகிறான் பரவாயில்லை என்று சகித்து கொண்டு பொறுமையை மேற்கொண்டால் அதற்காக இறைவன் சொர்க்கம் தருகிறான் என்றால் இது மகத்தான ஒரு பண்பாக திகழக்கூடியது. நாம் கவனித்து நாம் வாழ வேண்டும். இழந்து விடக்கூடாது என்றால் இந்த பொறுமை இழந்து விடக்கூடாது. எந்த சூழ்நிலை வந்தாலும் கூட நான் அங்கே பொறுமை தான் பார்க்க வேண்டும். சில நேரங்களில் அவசரப்பட்டு பொறுமை இழந்து பேசக்கூடியதெல்லாம் பார்க்குறோம். அதில் பின்னாடி யோசனை பண்ணக்கூடியது நாம் செஞ்ச தவறு தான் என்று உணர்ந்து நிற்கக்கூடியவர்களை நாம் பார்க்க முடியுதா இல்லையா? இதை மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது. அதே மாதிரி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு ஏதேனும் கஷ்டத்தை கொடுக்கிறான் என்றால் ஏதோ இறைவன் நமக்கு நல்லது நாடுகிறான் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் இழப்பு வருகிறது, சோதனை வருகிறது, நோய்கள் கொடுத்து ஏராளமான நோய்களை கொடுத்து சோதிக்கிறான். அப்படி சோதனையெல்லாம் வருகின்ற நேரத்தில் இறைவன் தருகின்ற இந்த நோயை, இந்த சோதனையை இறைவனுக்காக நான் பொறுத்து கொள்கின்றேன் என்ற நிலைமையில் நீங்கள் இருந்தீங்கன்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுக்கு பகரமாக நல்லதும் நாடுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. மை யுரிதுல்லாஹு பிஹைரின், ஒரு மனிதனுக்கு நல்லது நாட வேண்டும் என்றால் யுசிபு மின்ஹு, அவனிடமிருந்து சில சோதனைகளும் வழங்கப்படும். ஒரு அடியாருக்கு நல்லதை அவன் இறைவன் நாட வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டால் சில நேரங்களில் சோதனை கொடுத்து அது பிறகு இலக்குவான முறையில் இலகுவான முறையில் அவருக்கு வழங்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார் என்றால் நாம் பொறுமைகளை இதில் இழந்துவிடக்கூடாது, கவனித்தோடு நடக்க வேண்டும். சோதனைகள் ஏராளமான சோதனை வந்தாலும் கூட இறை நம்பிக்கையாளருக்கு அதிகமான சோதனைகள் வரதான் செய்யும். குடும்ப ரீதியாக வரும், தாய் தகப்பன் மூலமாக வரும், நெருங்கிய உறவினர்கள் மூலமாக வரும், நாம் யாரெல்லாம் பழகுகிறோமோ அவர் மூலமெல்லாம் வரும். அப்படி வருகின்ற நேரத்தில் நாம் அந்த இடத்துல பொறுமை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதே மாதிரி இன்றைக்கு இன்னொரு பண்பு என்னன்னா, இறைவன் நமக்கு நாக்கு கொடுத்துருக்கிறான். சொல்லை பேசுவதற்கான அந்த வார்த்தை, அந்த சொல் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை எத்தனை பேர் கவனமாக நடக்கிறோம்?
வாய்கள் இருக்கின்ற காரணத்திற்காக ஏராளமான சொற்களை நாம் பயன்படுத்துகிறோமே, அதை கவனித்திருக்கிறோமா? நாம் சொல்லக்கூடிய சொல்லு உண்மையான சொல்லா, சரியானது தானா, யாருக்கும் பாதிப்பளிக்காது இருக்காதா, பாதிப்பு ஏற்படுத்துகிறதா என்று நாம் கவனிக்கிறோமா? இல்லை. நமக்கு வழங்கப்பட்ட அதையும் கூட இலக்குகளை அந்த நாவினால் நம்ம நரகத்தில் செல்லக்கூடிய மாதிரி அந்த செயல்பாடுகளை நம்ம அமைக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் சொல்கிற இடத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி சொல்றான். வகூனு மாஸ் சாதிகீன், பொறுமையாளர்களோடு நீங்கள் பயணம் செய்யுங்கள், இருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு எந்த அளவுக்கு சொல்றான், நீங்கள் கவனமாக இருப்பதற்காக எண்ணற்ற வழிகளை உங்களுக்கு சொல்லப்பட்டாலும் கூட நீங்கள் கவனமாக நடக்க வேண்டும் என்று சொல்லி சொல்றான். இதா சமயத்தும் எந்த அளவுக்கு சொல்றான், தீமைகள் பார்க்கின்ற நேரத்தில், ஏதேனும் தீமை உங்களுக்கு வந்து சேர்கின்ற நேரத்தில் ஒரு செய்தி ஒன்று கிடைக்கிறது என்றால் அதை கவனிக்க வேண்டும். இது உண்மைதானா, இவருடைய தன்மை என்ன, இது எப்பேற்பட்டவர், இவர் பொய்யை கலந்து சொல்லக்கூடியவர்களா என்றெல்லாம் பார்த்திருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர் சொல்றாங்க, இதா சமயத்தும் ஆயாத்தில்லா, நீங்கள் கவனமாக நடக்க வேண்டும் என்பதற்காக சட்டத்தையும் இறைவன் இருக்கின்றான். எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றான், அந்த சபையில நீங்கள் உட்காரக்கூடாது என்று அல்லாஹ் சொல்றான். எந்த அளவுக்கு சொல்றான் அல்லாஹ், ஒரு சபை என்பது மார்க்கத்துக்கு முரணான நடக்கக்கூடிய நிகழ்வு. அப்படி நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்படுகிறது, இறை வசனத்தை இழிவாக பார்க்கப்படுகிறது. அந்த சபையில நீங்கள் உட்காரவும் கூடாது. அப்படி உட்கார்ந்தால் நல்ல பண்பு இல்லை என்பதற்கு அல்லாஹ் சொல்றான். அவங்களோடு செய்த தீமையை நீங்களும் சுமந்து கொள்ளக்கூடியது அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இதா சமயத்தும் ஆயாத்தில்லா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யக்கூடிய இடங்கள்ல யுக்ஃபரு பிஹா, அது மறக்கப்படுகிறது, வயஸ்தஹ்ஸு பிஹா, அது கேலியாக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட இடத்துல ஃபலா தகூதுமாகும், அந்த சபையில எங்களை அமரக்கூடாது என்று அல்லாஹ் சொல்றான். எத்தனை காரியங்கள் மார்க்கத்துக்கு முரணாக நடக்கிறது, சொந்தம் பந்தம் வருகின்ற நேரத்தில் அதில் நாம் முன்னணியாக நிற்கிறோம். கொள்கை சரி, தௌஹீதில் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவரும் கூட மார்க்கத்துக்கு முரணாக நிகழக்கூடிய காரியத்தில் அதுல முன்னிலை இவர் இருப்பார். சத்தியத்தை பேசினார்களே, இது கூடாது என்று சொன்னார்களே, இந்த மாதிரியான திருமணத்தை செய்யக்கூடாது என்று சொன்னார்களே, இவருடைய வீடுகளில் நடைபெறுகின்ற நேரத்தில் இவர் அந்த காரியத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கார்கள். ஆனால் அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்கின்ற நேரத்தில் அந்த சபையில் இருக்கக்கூடாது அல்லாஹ் சொல்றான். மௌலூத் ஓதுறாங்களா, கத்தம் பாத்தியா ஓதுறாங்களா, மார்க்கத்துக்கு முரணாக காரியம் செய்கிறார்களா, திருமணம் என்ற அடிப்படையில் இல்லாமல் அந்த திருமணம் மார்க்கத்துக்கு முரணான முறையில் செய்கிறார்களா, அல்லாஹ் நமக்கு உத்தரவாதம் தான் மேலோங்கியது. என்னுடைய தகப்பனார், என் சொந்த பந்தங்கள், என் ஊர்வாசிகள், என்னுடைய உற்றார் இருந்தாலும் சரி, இறை வசனத்துக்கு எதிராக யுத்த பிரகடனம் நான் செய்ய மாட்டேன் என்ற உறுதிப்பாடை அதில் காட்ட வேண்டும். அப்படிதான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி சொல்றா. ஹத்தா யகூது ஃபீஹி கைரி ஹதீசி, அந்த சபை முடியும் வரை அதில் கலந்து கொள்ளக்கூடாது, அப்புறம் பின்னாடி போ. அது அல்லாஹ் சொல்லி சொல்றா. அப்படி நீங்கள் கலந்து கொண்டால் நீங்களும் அந்த தீமைகளில் பங்கெடுத்தவர்கள் தான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான்னா நாம் கவனித்து நடக்க வேண்டும். அதே மாதிரி நாம் இந்த கொள்கைகளை ஏற்று நடக்கக்கூடிய நம்மிடத்தில் அழகிய சொல்லை கொண்டு அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடிய அந்த பண்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியமானது. வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடிய தன்னுடைய நாவினால் அழைக்கக்கூடிய அந்த பண்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும். வாமில சாலிஹன், அவர் நல்லறங்களும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இப்பேற்பட்ட பண்புகளை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். என்னால் முடிந்தது என்னுடைய நண்பரிடத்தில் இந்த கொள்கையை எடுத்து சொல்றேன், என்னுடைய மனைவிடத்தில் சொல்றேன், என்னுடைய சொந்த பந்த இடத்தில் நான் சொல்கின்றேன் என்ற அந்த சத்தியத்தை, இந்த கொள்கையை இறையுடைய வசனத்தையோ நபிகளாருடைய பொன்மொழியை கொண்டு இந்த அல்லாஹ்வின் பால் அளிக்கக்கூடிய இந்த பண்பை வளர்க்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டணும். அதே நேரத்தில் முனாஃபிக்கினுடைய பண்புகளை நாம் வளர்த்துடக்கூடாது. அதுதான் நம்மிடத்தில் குடிபுகுந்து இருக்கிறது. பேசினால் பொய் பேசக்கூடியது, அவதூறு சொல்லக்கூடியது, இதுதான் நம்மிடத்தில் மிகைந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி வாக்களித்தாலும் மாறு செய்யக்கூடியது, அதே மாதிரி நம்பினால் மோசடி செய்யக்கூடியதெல்லாம் நம்மிடத்தில் இருக்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியம். ஒரு இறை மறுப்பாளன் நம்மிடத்தில் இருப்பது அது வேற. ஒரு இறை நம்பிக்கையாளனிடத்தில் எந்த பண்பு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான், அந்த பண்பு இருக்க வேண்டும். ஆனால் அந்த பண்பு இல்லாமல் போனால் நாம் செய்த எல்லா நல்லறங்கள் அதை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஆயத்துல் முனாஃபிக் சலாசன், ஒரு முனாஃபிக் என்பவன் மூன்று சொல்லுக்கு சொந்தக்காரனாக மாறுகின்றான். அவன் என்ன செய்கின்றான்? இதா ஹதஸ கஸப, இவன் பேசினாலேயே பொய்யாகவே பேசுவான், அவன் முனாஃபிக். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், ஒரு நேரத்தில் ஏதாவது ஒரு செய்திகளை போய் சொல்லக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லை, இன்றைக்கு ஒரு குரூப்புகளை வாட்ஸ்அப் வழியாக பல செய்திகளை, பொய்யான தகவல்களை பரப்பக்கூடிய நம்ம பார்க்கிறோம். ஒரு பொய் செய்திகளை நம்ம சொல்றோமே, இது எத்தகைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றெல்லாம் பார்க்காம தினதோறும் நொடிக்கு ஒரு செய்திகளை போட்டு அனுப்பக்கூடிய நம்ம பார்க்குறோமா இல்லையா? அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதா ஹத்தஸ கதப, இவன் பேசினாலேயே பொய்யே பேசிக்கொண்டே இருப்பான், இவன் முனாஃபிகீன். வைதா வஅத அக்லஃப, இவனிடத்தில் உடன்படிக்கை எடுத்தால் மாறு செய்வான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. வைதா துமின கான, நம்பினால் மோசடி செய்வான். நம்மிடத்தால் தான் இருக்கிறாங்க நிறைய பேர். எடுத்து பாருங்க, மோசடியில உச்சகட்டம் நம்ம முஸ்லிம் சமுதாயத்தில் தான் இருக்கு. மாற்று மத சகோதரரும் கூட செய்கிறார் என்றால் இறைவனை நம்பி இருக்கக்கூடியவர்கள், மறுமையை நம்பி இருக்கக்கூடியவர்கள் மோசடி செய்யலாமா? நாளை மறுமையில பல இருள்களாக அந்த மோசடிகள் உங்களுக்கு வருமே, அதை கவனிக்க வேண்டும் என்பதற்காக தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழரிடத்தில் சொல்கிறார்கள், இந்த குணாதிசயம் உங்களுக்கு வரக்கூடாது, இப்படி இருந்தால் உங்களுடைய எல்லா காரியங்களும் நாசமாக்கிடும், நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துடும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார் என்றால் நாம் கவனிக்க வேண்டும். அதே மாதிரி எந்த அளவுக்கு பாருங்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தோழர்களுக்கு சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய அந்த சொற்கள் ஒரு சர்வ சாதாரண நீங்கள் பேசிவிடுவீர்கள், அது உண்மை இல்லாம வதந்திகளாக இருந்தால் அதை பரப்பிடும் செய்து விடுவீர்கள். எவ்வளோ பெரிய அல்லாஹ் இடத்துல ஒரு பாரதூரமாக இருக்கிறது என்பதற்காக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சொன்னதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதா தகல்தனஹு பில் சினத்திக்கும், சில சொற்களை சில செய்திகளை நீங்கள் பரப்பி விடுவீர்கள். வ தகூலுன பி அஃவாஹிக்கும், உங்களை நாவினால் மா லைஸ லக்கும் பிஹி இல்முன், எந்த ஒன்று அறிவும் இல்லாத ஒரு செயலை தன்னுடைய நாவினால் பரப்பிவிடும் செய்கிறீர்கள். அது மாதிரி நேரத்தில் வதஹ்சபூனஹும் ஹய்யன், அது ரொம்ப இலவாகவே நினைக்கிறீர்கள். செய்யக்கூடிய அந்த சொற்களை நீங்கள் ஒரு செய்தியை நீங்க பேசுறீங்க, ஆதரவற்ற செய்தி ஒருவர் சொல்வார், இவர் சொல்லக்கூடிய செய்தி உண்மையா, இந்த செய்திக்கு என்ன ஒரு நமக்கு சான்று இருக்கிறது, நாளைக்கு நம்ம இடத்துல கேட்டால் என்ன பதில் இருக்கிறதெல்லாம் பார்க்காமல் நமக்கு வந்த செய்திகளை பரப்பக்கூடியது நம்ம பார்க்கிறோம். இது ரொம்ப மோசமான பண்பு. எத்தனையோ செய்திகளை பொய்யாகவே பரப்பக்கூடியது. அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, பொய்யன் என்பதற்கு அளவுகள் கேள்விப்பட்டதெல்லாம் பரப்புபவன் அவன்தான் பொய்யன், அவன்தான் பொய்யன் என்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ்விடத்தில் அவர் கூலி என்ன என்பது ஓஹுவ இந்த அல்லாஹில் அஸீம், மகத்தான கூலியை அவன் பெற இருக்கின்றான். கூலி என்பது நன்மையாக நன்மைக்கல்ல, தீமையை சம்பாதிப்பதற்கான அந்த கூலிகளை அல்லாஹ் தர இருக்கின்றான். அப்ப நம்ம என்ன கவனிக்க வேண்டும், நாம் பயன்படுத்தக்கூடிய சொன்னால் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது, ஒரு கடினமான முறையில் தாக்கத்தை ஏற்பட்டு விடக்கூடாது. என்னுடைய சொல் கடினத்தின் காரணமாக என்னுடைய நன்மைகளை அழிந்து விடக்கூடாது என்றால் என்னுடைய வாழ்க்கையில நான் கவனமாக நடக்க வேண்டும். எந்த பண்பை நமக்கு வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் சொல்லி தருகிறதோ அந்த பண்புகளை வளர்த்து கொண்டு நம்முடைய வாழ்நாளில் அதை கடைபிடித்துக் கொண்டே போக வேண்டும். எந்த பண்பு நம்மை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்த்துடுமோ அந்த பண்பை நம்மிடத்தில் வராமல் இருப்பதற்கான வழிவகுத்துக் கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயத்துல கவனமாக கவனத்தை செலுத்துவாங்க. ஒரு வியாபாரத்தில் முன்னிருந்து செல்வதற்கான எண்ணற்ற வழிகள் இருக்குதோ அதை பார்ப்பாங்க.
ஒரு வியாபாரத்துடைய வீழ்ச்சிக்கான என்னென்ன முறையில் இருக்குதோ அதையும் கவனிப்பாங்க. அதை வராமல் இருப்பதற்கான எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அது மாதிரிதான் நாளை மறுமையில நாம் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்றால் நமக்கு நன்மைகளை அழிந்து விடக்கூடாது என்றால் நல்ல பண்புகளை வளர்த்து கொண்டு இந்த பண்பின் மூலமாக நாளை மறுமையில சொர்க்கத்தை அடைய முடியும். அப்பேற்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்புகள் என்றால் ஏராளமான பண்புகளை நமக்கு மார்க்கம் சொல்லித்தரப்படுகிறது. மிக முக்கியமானது சொல்லப்படுகிறது அவர்கள் தொழுகைகளை அகைமுசலாத், தொழுகைகளை அவர்கள் நிலைநாட்டுவார்கள். பாத்து ஜக்காத், ஜக்காத்தை கொடுப்பார்கள். அவர்கள் வீணான காரியத்தை ஈடுபட மாட்டார்கள். அது மாதிரி மானக்காடான காரியத்தில் அவர் ஈடுபட மாட்டார்கள். இதெல்லாம் நிறைய செய்திகள் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. அப்போ எதை நமக்கு பண்புகளை நமக்கு சொல்லித்தரப்படுகிறதோ அதை நாம் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு வீணான காரியங்கள் தான் நம்மிடத்தில் அதிகமாகவே இருக்கிறது. நவீன இந்த செல்போன் வந்த பிறகு குரானையும் கூட தொடக்கூடியது ரொம்ப குறைஞ்சி விட்டது. தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டாலும் கூட அந்த மொபைலிலேயே நேரத்தை கழிக்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த ஒரு செயல்பாடோடு நம்முடைய பயணத்தை போனோம் என்றால் ஏதோ நம்முடைய சிந்தனைகளை சரியான முறையில் கவனிக்க முடியாது. ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான் சலாத்தின் ஹாஷுவன், அவர் பயபக்தியோடு அவருடைய தொழுகையை நிலைநாட்டுவார்கள், அவருடைய தொழுகைகளை பேணி தொழுவார்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு அந்த பேணுதலெல்லாம் இல்லை. ஏதோ கடமை இருக்கிறது, வந்து தொழுதுட்டு கவனக்குறைவாக தொழுது போகக்கூடியதெல்லாம் பார்க்கணும். இந்த தொழுகையெல்லாம் நமக்கு நாளை மறுமையில் நம்ம கூலிகளை பெற்று தராது. எந்த அடிப்படையில் பாதுகாத்து கொண்டு இந்த தொழுகையை நாம் தொழ வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றானோ அப்பேற்பட்ட தொழுகைகளை பண்புகளை வளர்த்து கொண்டு நம்முடைய பயணத்தை மேற்கொண்டால் நாளை மறுமையில் நமக்கு மகத்தான கூலிகளை பெற முடியும். யார் இந்த உலகத்தில் கவனமற்றவர்களாக இருந்து வீணான காரியங்களில் அதிகமாக மூழ்கி செல்கிறார்களோ, அது போன்ற தீய பண்புகளிலே அதிகமாக பண்புகளை வளர்த்து கொண்டு தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டானோ நாளை மறுமையில் அவன் நரகத்தில் சந்திப்பான். நம்மிடத்திலும் தான் நம்முடைய எல்லா விதத்திலும் நம்மிடத்தில் இருக்கிறது. நாம் நன்மையை அதிகமாக தேர்ந்தெடுத்து பண்புகளை வளர்த்து கொண்டு நாளை மறுமையில சொர்க்கத்து செல்வதற்கான எல்லா வகைகளையும் இறைவன் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.